நடிகர் வடிவேலுக்கு மறுபடியும் அரசியல் கொடுக்கு முளைச்சிருச்சுன்னு காட்டமான விமர்சனங்களை எடுத்து வச்சிருக்காரு blue sattai maaran. பல வருடங்களுக்கு முன்னாடி விஜயகாந்தோட பல படங்களை நடிச்ச வடிவேலு அவரை எதிர்த்து ரொம்பவே மோசமான பிரச்சாரத்தை முன் வச்சாரு. விஜயோட பல படங்கள்ல நடித்த வடிவேலு இப்போ அவரை எதிர்க்க போறாரா அப்படிங்கிற கேள்வியோட blue sattai maaran ஒரு நீண்ட பதிவு போட்டிருக்காரு. இம்சையரசனுக்கு மறுபடியும் அரசியல் கொடுக்க முளைச்சிருச்சு. காமெடியா பேசினா வாக்குகள் விழும் அப்படின்னு திமுக இன்னுமா நம்புது? ஏற்கனவே தோல்வி அடைஞ்சது ஞாபகத்துக்கு இல்ல போல. சின்ன கவுண்டர் படத்துல ட்ரெஸ் கூட இல்லாத வடிவேலுக்கு அரை டஜன் ஆடையும் பணமும் தந்து உதவுனவர் தான் கேப்டன். பல படங்கள்ல தன்னோட நடிக்க வச்சு வளர்த்து விட்டாரு. வீட்டுக்கு பக்கத்துல நடந்த சாதாரண பார்க்கிங் பிரச்சனையை மனசுல வச்சுக்கிட்டு விஜயகாந்த குடிகாரர்னு மட்டம் தட்டி திமுக மேடையில பேசினவர் தான் வடிவேலு. திமுகவோட எதிரியான ஜெயலலிதாவை விமர்சிக்க முடியாம பர்சனல் பகையை தீர்க்க கேப்டனை மட்டும் ரொம்பவே வசைப்பாடினார். ஆனா அதை கண்டுக்காத விஜயகாந்த் லூஸ்ல விட்டாரு. வடிவேலு மறுபடியும் படங்கள்ல நடிக்கணும்னு ஆசைப்பட்டவர் விஜயகாந்த் தான். ஜெயலலிதா முதல்வரான பிறகு சினிமாவில மிகப்பெரிய கேப் வடிவேலு அவருக்கு விழுந்தது. திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்போ அந்த கட்சிக்காக பேச மாட்டாரு. ஆளுங்கட்சியா இருந்தா தேர்தல் நேரத்துல மட்டும் சுய ஆதாயத்துக்காக திமுக மேடையில தலையை காட்டுறாரு. இன்னும் ஏன் திமுக வடிவேலுவை நம்பிட்டு இருக்காங்க அப்படின்னே தெரியல. ஏற்கனவே தோத்தது ஞாபகத்துக்கு இல்ல போல. திமுக இந்த தடவை தோத்தா கண்டிப்பா அதுக்கு காரணம் வடிவேலா தான் இருக்கும் அப்படின்னு பல விமர்சனங்களை எடுத்து வச்சிருக்காரு blue sattai maaran.